நமஸ்காரம். திருமலை திருப்பதியில் பெரிய திருமலை நம்பிகள் என்று ஒரு சிறந்த ஆச்சாரியர் எழுந்துருளியிருந்தார். அவர் பகவத் ராமானுஜருக்கு தாய் மாமா, மாதுலர்னு சொல்லுவர். அங்கு சீனிவாச பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தார். தினப்படி ஆகாச கங்கையிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து பெருமானுக்கு சமர்ப்பிப்பார். ஒரு நாள் அவர் தண்ணீர் எடுத்து வரும்போது வெங்கடேச பெருமானே ஒரு சிறு பிள்ளை வடிவத்தோடு வந்து எனக்கு தண்ணீர் கொடு என்று கேட்டார். இல்லை, நான் உள்ளே இருக்கும் எம்பெருமானுக்கு எடுத்து போகிறேன், உனக்கு கொடுப்பதற்கில்லைன்னு சொன்னார். இந்த பிள்ளை வேடிக்கையாக அவர் பின்னாடியே சென்று அந்த மண் குடத்தில் ஓட்டை போட்டு அது வழியே தண்ணீரை குடித்தார். இப்படி அவரை தண்ணீர் கேட்டபோது அப்பா தாத்தா என்று இந்த பிள்ளை கூப்பிட்டார். அதனால் வெங்கடேச பெருமானாலேயே தந்தை என்று ஆசையாக போற்றப்பட்டவர் பெரிய திருமலை நம்பிகள். இது இவரை பற்றி அழகான செய்தி. பிதாமகஸ்யாபி பிதாமகாய பிராச்சேத சாதேச பலப்பிரதாய ஸ்ரீபாஷ்யகாரோத்தம தேசிகாய ஸ்ரீசைலபூர்ணாய நமோ நமஸ்தாத் என்று இவருடைய தனியன் ஸ்லோகம். உலகத்துக்கே பிதாமகராய் பிரம்மா கொண்டாடப்படுவார் நான்முகன். அந்த நான்முகனுக்கே இவர் தாத்தா. எப்படி? நான்முகனை தன் உந்தித் தாமரையில் படைத்தவர் திருமால், அவர்தான் வெங்கடேச பெருமான். அந்த வெங்கடேசனே இவரை அப்பான்னு கூப்பிட்டபடியால் அப்ப பிரம்மாவுக்கு தாத்தாவாகி விடுகிறார். அவ்வளவு பெருமை. இதை போன்ற ஆச்சாரியர்களிடத்தில் பெருமானுக்கு ஒரு தர்ம சங்கடம் ஏற்படும். நமக்குத்தான் இதை செய்வதா அதை செய்வதான்னு தர்ம சங்கடம் வரும், பகவானுக்கு வரக்கூடாது. ஆனால் மகான்கள் விஷயத்தில் அவருக்கும் வரும். பெரிய திருமலை நம்பிகளுக்கு கடைசி காலம் நெருங்கிற்று. தள்ளாத வயது. இன்னும் சில நாட்களில் வைகுந்தத்தை அடையப் போகிறார். அவர் ஆச்சாரியன் திருவடிகளை அடைந்து விடுவார்.
அந்த தள்ளாத நிலையில் தன் சிஷ்யர்கள் கையை பிடித்து கொண்டு தான் தினமும் திரு ஆராதனம் பூசை செய்து கொண்டு வந்திருந்த பெருமான் சன்னதிக்கு முன்னே போய் நின்றார். திரையை விலக்கினார். அந்த பெருமானை பார்த்து சொல்லுகிறார், இனிமேல் உனக்கு ஆராதனம் சமர்ப்பிப்பதற்கு யார் சரியானவரோ நீயே பார்த்துக்கொள். எனக்கு உடம்பு தள்ளவில்லை, என்னால் முடியாது. நீதான் உனக்கேற்றவரை தேடிக்கொள்ள வேண்டும். இனி உனது வாயலகில் இன்னடிசில் வைப்பாரை நாடாயேன் நம்மாழ்வாருடைய பாசுரம். அதை பெருமான் முன்னே விண்ணப்பம் செய்தார். இதுதான் பெருமானுக்கு தர்ம சங்கடம். இந்த லோகத்தில் அவருக்கு யாரெல்லாம் சிறப்பா திருவாராதனம் பண்ணுவார்களோ பூசிப்பார்களோ அவர்களுக்கு மோட்சம் கொடுத்தாக வேண்டும். அவ்வளவு நெருக்கமான பக்தர்கள். ஆனால் அவர்களுக்கு முக்தி அளித்து விட்டால் அதற்கப்புறம் தினப்படி அவ்வளவு ஆசையோட பூசை செய்வதற்கு யார் கிடைப்பார்கள்? அடுத்தவர் கிடைக்க வேண்டும். அவர் அவ்வளவு ஆசையோடு இருக்க வேண்டுமே. அவருக்கு பிரசாதம் சமர்ப்பிக்க வேண்டும். தூபம், தீபம், திருமஞ்சனம், புஷ்பம், இதெல்லாத்தையும் யார் ஆசையோடு செய்வார்களோ அவர்களை இந்த லோகத்தில் வைத்தால் தானே பெருமானுக்கு நிம்மதி. அப்பதானே அவருக்கு ஆராதனம் கிடைக்கும். அதனால தனக்கு திருவாராதனம் விடாமல் கிடைக்க வேண்டுமானால் மகான்களை வைத்தாக வேண்டும். ஆனால் அந்த மகான்களோ எங்களுக்கு எப்போது முக்தி அளிப்பாய் முக்தி அளிப்பாய்னு வேண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தன் பக்தர்கள்னு பார்த்தால் அவர்கள் வேண்டுகோளை நிறைவேற்ற முக்தி கொடுத்தாக வேண்டும். முக்தி கொடுத்து விட்டால் ஆராதனம் குறைந்துவிடும். ஆராதனத்துக்கு ஆள் வேணும் என்று வைத்தால் கேட்ட பக்தனுக்கு முக்தி கொடுக்கவில்லையே என்கிற குறை வரும். இந்த ரெண்டுத்துக்குள் பெருமான் எத்தை தேர்ந்தெடுப்பார்? இதைத்தான் அவருக்கே வந்த தர்ம சங்கடம்னு சொன்னேன். நெருக்கமான தொண்டனுக்கு முக்தி அளிப்பதும் நியாயம்தான். ஓ, அவன் இங்கு இருந்தால் தானே ஆராதனத்தை ஒழுங்காக செய்வான் என்று நினைப்பதும் நியாயம்தான். எப்படி முடிவெடுக்கிறார்? அடியேனை கேட்டால் தெரியாது. அது அந்த பெருமானுக்கும் பக்தனுக்கும் மட்டும் அந்தரங்கமாக அவர்களுக்குள்ளேயே பேசி தீர்த்து கொள்ளும் முடிவு. யாருக்கு கொடுப்பார், யாரை வெப்பார், யாரிடத்திலே ஆராதனத்தை ஏற்றுக்கொள்வார், அடுத்து யாரை தேடுவார், அவருக்குத்தான் தெரியும். ஆனால் அந்த தர்ம சங்கடம் அவருக்கும் இருக்கிறது என்பதற்காக சொல்ல வந்தேன். நிஜத்தில் தர்ம சங்கடம் இல்லை. கண்டிப்பா அதை முடிவுக்கு கொண்டு வந்து விடுவார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.